பாருங்க, இந்த வளைவு எவ்வளோ வட்டகாசமாக இருக்குண்டு, கிராமம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டின் முன்பகுதி இப்படித்தான் இருக்கு.
எல்லாரும் அவற்றை வேலையை பற்றி தான் நல்ல மாதிரி கதைக்கணும்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, நாலாங்கட்டை ஆனைக்கோட்டை என்ற இடத்தை நிற்கிறேன். ஏன் இந்த இடத்தை நிற்கிறேன்டா, இங்கே வந்து ஒரு வீடு ஒன்றை கட்டி இருக்கிறோம். இந்த வீடை வந்து நாங்கள் ஏற்கனவே பார்க்குற வீடுகள் மாதிரி இது வந்து ஐயப்பன் கட்டுமானத்தால் கட்டப்பட்ட ஒரு வீடு. இது வந்து ஒரு அழகிய வீடு. இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லித்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். இப்போ நான் இந்த வீட்டுக்கு உள்ள போய் இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். கட்டாயம் கடைசி மட்டும் பாருங்க. ஒரு வித்தியாசமான முறையில் இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்கணும். உங்களுக்கும் ஒரு ஐடியா இருந்தா, வீடை கட்டணுமென்ற ஐடியா இருந்தால் அந்த வீட்டத்தை தோற்றங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோ பணம் செலவாகும் என்று சொல்லி நீங்களே கண்டுகொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீட்டுக்கு செல்வதற்கான பிரதான வாசல் வந்து இதுதான். இதெல்லாம் இந்த பிரதான வாசல் அமைஞ்சிருக்கு. இப்போ நான் இந்த வீட்டின் உட்பகுதிக்கு போய் இந்த வீடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீட்டுக்கு செல்றதுக்கான பாதை இதுதான். இதால போய்தான் நாங்கள் இந்த வீட்டுக்கு போகணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீட்டின் வேலை எல்லாமே முடிஞ்சு வீடு குடி கூறுவதற்கு தயாராக இருக்கு. நாளைக்கு இந்த வீட்டின் குடிபூரல் நிகழ்வு நடைபெற இருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் சுத்து மதில் அமைச்சிருக்கணும். இந்த வேலையை கூட அழகாக ஐயப்பன் கட்டுமானம் தான் செய்து கொடுத்திருக்கிறோம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டின் முன் கோலோட சேர்ந்ததாக மேலே வந்து பிளாட் அடிச்சிருக்கிறோம். மத்திய பகுதிகளுக்கு சீட் போடப்பட்ட வீடு தான். அதே நேரம் இந்த வீடு வந்து முன்னுக்கு இந்த கோலோட சேர்ந்ததாக ஒரு அறை ஒன்று இருக்கு. அதை விட உட்பகுதியில 3 அறைகள் காணப்படுது. இப்ப நான் உள்ளுக்கு போய் இந்த வீடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுல பாத்தீங்கன்னா இந்த வீட்டின் முன்பகுதி இப்படித்தான் இருக்கு. இதை பாருங்க, எவ்வாறு இந்த முன்பகுதி அமைச்சிருக்கணும்னு. இப்ப வீட்டின் கீழ்த்தளம் வேலை முடிஞ்சிருக்கு, மேலேயும் கட்டுறதற்கு ரெடியா இருக்கு. அதை வந்து பிறகுதான் அந்த வேலைகளை செய்ய போயினோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்குரிய ஜன்னலுக்கு பாருங்க, இப்படி ஒரு பிளாட் ஒன்று அடிச்சு அப்படியே போட்டிருக்கணும். அது ஒரு வித்தியாசமா இருக்கு பாருங்க. இப்படி நான் பாண்ட குறைவு, ஆனால் இவர்கள் ஒரு வித்தியாசமான தோற்றத்துல இந்த ஜன்னலை வந்து செய்திருக்கோம். இந்த வீட்டின் முன்பகுதி இவ்வாறு தான் காணப்படுது. இதுல முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு கோல் ஒன்று இருக்கு. இந்த கோலை உங்களுக்கு காட்டுறேன். இந்த முன்கோலை பார்த்தீங்கன்னா இந்த முன்கோலுக்கு இதுல ஒரு அறை ஒன்று அமைச்சிருக்கணும். பாருங்க, இதான் இந்த அறை. முன்னுக்கு இந்த அறையை அமைச்சிருக்கணும். உள்ளுக்கு இன்னும் 3 அறை மேலதிகமாக இருக்கு.
இதுல பாத்தீங்கன்னா இந்த வீட்டின் பிரதான கதவு இதுதான். முற்று முழுதாக முதிரை மரத்தை பயன்படுத்தி இந்த கதவை செய்திருக்கணும். கொத்து கதவு அழகா இருக்கு பாருங்க. நிலையும் வந்து முதிரை மரத்துல வச்சிருக்கணும். அதே மாதிரி அங்கால இருக்கிற ஜன்னலும் முதிரை மரத்துல செய்யப்பட்ட ஜன்னல். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஜே அனா இல்லம் என்ற பேர்ல போடப்பட்டிருக்கு. இது இந்த வீட்டின் உரிமையாளர் மகளின் பேர். இவர்கள் londan ல வசிக்கணும். நீங்களாம் வசிக்கிறீங்களா?
ஒரு நானும் தம்பியும் ஒரு தங்கச்சி.
இந்த வீட்டுக்கார உரிமையாளர்கிட்ட சகோதரி, வீட்டு அம்மா வந்து வெளிநாட்டுல இருக்கிறா, londan ல இருக்கிறா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
பெட்ரிசியா.
எப்படி உங்களுக்கு இந்த வீடு எப்படி கட்டி நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் கட்டக்கூடிய மாதிரி அவர்களை கொண்டிருந்ததோ?
கட்டக்கூடிய மாதிரி என்ன சொன்னாங்க, தங்கச்சி தான் கட்டினவா, எங்களே அதை இருக்க சொல்லி எங்களுக்கு கட்டி தாரா.
ஓ ஓ ஓ இப்போ உங்களை வந்து ஐயப்பன் கட்டுமானம் தான் இதை செய்து தந்திருக்கணும்.
ஓ,
எப்படி வடிவ வேலையெல்லாம் செய்தவையோ?
அதே கூட நல்ல திறமான ஒரு ஆட்கள் எல்லாரும் அவற்றை வேலையை பற்றி தான் நல்ல மாதிரி கதைக்கணும்.
ஆ ஆ
நல்ல திறமான ஒரு வேலையாளும் அதை அவற்றை அனுப்பின வேலையாக்களும் எங்களுக்கு நல்ல நம்பிக்கையான வேலையாட்கள்.
ஆ ஆ ஆ
அவர் பொசும் நல்ல நம்பிக்கையான ஒரு ஆள் தான்.
ஆ எவ்வளோ காலத்தில் இதை கட்டி முடிச்ச நீங்கள்?
ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துலேயே கட்டி ஃபுல்லாக தந்துட்டார்.
ஓ ஓ
ஆ ஆ ஆ அப்போ உங்களுக்கு பூரண திருப்தியாக இருக்கு.
பூர்ண திருப்தி.
நன்றி அம்மா.
நன்றி.
வீட்டுக்கு பூசப்பட்ட வர்ணம் மேட்ச் பண்ணக்கூடிய நிறமா இருக்குது. மிகவும் ஒரு அழகான லுக்கை கொடுக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் இந்த வீட்டின் உள்ளுக்கு போய் இந்த வீடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த வீட்டின் பிரதான கோல்ல நிற்கிறேன். இந்த கோலை பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு. இந்த கோலில் வந்து எனக்கு பிடிச்ச விஷயம், இந்த கோலுக்கு அடிக்கப்பட்ட லெவல் சீட் வந்து மிகவும் ஒரு அழகா இருக்கு, மிகவும் ஒரு லுக்கை கொடுக்கறதாக காணப்படுது. நான் இப்போ அந்த லெவல் சீட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். சீலிங் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு டிசைனை வந்து வச்சிருக்கணும் பாருங்க. இங்க இப்படி இப்படி டிசைன் வந்து இதுல சின்ன சின்ன வெல்பெல்லாம் போட்டு மேலுக்கு அந்த நட்சத்திரம் இருக்கிற மாதிரி எல்லாம் தூக்கலா செய்திருக்கிறேன். அடுத்த பாருங்க, இந்த கோலில இருந்து அங்காளி பக்கம் போறதுக்கு ஒரு வளை கொண்டு விட்டிருக்கிறோம். மிகவும் அட்டகாசமா இருக்கு. கோலுக்கு நின்று பார்க்க இதுல இரண்டு அறைகள் இதுல காணப்படுது. அங்காளியம் வந்து ஒரு அறை இருக்கு. மூன்று அறைகள் அமைச்சிருக்கிறேன். இதுல இருக்கிற இந்த கோலுக்குரிய சாமி அறை. இந்த சாமி அறைக்கு பார்த்தீங்கன்னா இதுல வந்து வேப்பங்கலவை செய்திருக்கிறோம். கூடுதலா சாமி அறைக்கு எல்லாருமே வேப்பங்கலவை தெரிவு செய்தான் வளமை. அதை மாதிரி இவர்களும் வேப்பங்கலவையில கதவை போட்டிருக்கிறோம். பாருங்க, இதுல வந்து ஜீசஸ் இந்த இது போட்டிருக்கிறோம். பாருங்க, இதான் இந்த சாமி அறை.
அப்படியே சாமி அறைக்கு பக்கத்தை இன்னும் ஒரு அறை ஒன்று இருக்கு. இந்த கோல்ல நின்று பார்த்து கேட்க இதுல இந்த இடத்துல ஒரு வளைவு ஒன்று இருக்கு. அது வந்து மிகவும் ஒரு அழகான வளைவு. பாருங்க எப்படி இருக்குன்னு ஒரு வித்தியாசமான ஒரு வடிவத்துல அமைச்சிருக்கிறார். ஒவ்வொரு வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஐயப்பன் கட்டுமானம் ஒவ்வொரு விதமான வளைவுகளை அமைப்பினோம். எல்லா இடமும் ஒரே மாதிரி இல்லை, வேற வேற வளைவுகளை தான் அமைச்சிருக்கணும். ஆனால் எல்லாமே வந்து ஒரு லுக்கா கொடுக்குற மாதிரி இருக்கு. பாருங்க, ஒரு வித்தியாசமான லுக்கில் இருக்கு. இந்த வளைவுகளுக்கு பாருங்க, ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒவ்வொரு லைட் பூட்டப்பட்டிருக்கு பாருங்க. இப்படியே இந்த வளைவுக்கால போனோம்டா இதுலேயும் அறை ஒன்று காணப்படுது. இதுவும் ஒரு படுக்கை அறை தான். இப்படியே இந்த கோலுக்கால வந்தோம்டா இந்த இடத்துல இருக்கிறது சமையலறை. இந்த சமையலறை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதான் இந்த வீட்டுக்குரிய சமையலறை. இதை பாருங்க, இப்படித்தான் இருக்கு. வாழைக்குடியெல்லாம் வச்சிருக்கணும். இந்த வீட்டுக்கு நாளைக்கு குடிபூரல் இடம்பெற இருக்கிறதால பாருங்க, இந்த சமையல் அறைக்கு கீழ்ப்பகுதியில கபர்ட் எல்லாம் இருக்கு. பாருங்க, நிறைய கபர்ட் எல்லாமே கீழ்ப்பகுதியில இருக்கு. சமையல் அறைக்கு போடப்பட்ட டைல்ஸை பாருங்க. சமையல் அறைக்கு மிகவும் அழகான ஒரு டைல்ஸ் ஒன்றை சமையல் அறைக்கு தெரிவு செய்திருக்கிறோம். இந்த வீட்டுக்கு இப்படியே கோலுக்கால வந்து இப்படி போனோம்னா இந்த பகுதியில் இருக்கிறது குளியலறை. அந்த குளியலறையோட சேர்ந்து இந்த பக்கத்துல இதுல ஒரு சமையல் அறை ஒன்றை அமைச்சிருக்கு. இதுல அப்படியே வந்தோம்னா இதால போய் பாத்ரூமுக்கு போகலாம். இந்த பாத்ரூமை ரெண்டு பகுதியாக அமைச்சிருக்கணும். இங்கால இருக்கிறது குடிக்கிறதுக்குரியது பாருங்க. அப்படியே இதால வந்தோம்னா இதுல கொமட் அமைச்சிருக்கிறேன். ரெண்டுமே இதுல வந்து இருக்கு. கொமட்டும் இருக்கு, குளிப்பதற்குரிய அறையும் இருக்கு. ரெண்டு பகுதியாக இந்த பாத்ரூமை அமைச்சிருக்கு. இப்படியே வந்தா இந்த பகுதியிலேயும் ஒரு கிச்சன் ஒன்று இருக்கு. பாருங்க, இந்த கிச்சனை காட்டுறேன் பாருங்க. இங்க மரக்கறி எல்லாம் பண்ணி குமிச்சு வச்சிருக்கிறேன் நாளைக்கு புது வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு. இதுதான் இங்க இருக்கிற ரெண்டாவது கிச்சன். அப்படியே நாங்கள் கிச்சனுக்கால வந்து இப்படியே வெளியேறினோம்னா இங்கால வந்து படி இருக்கு. படியில் ஏறி நாங்கள் மொட்டை மாடிக்கு போகலாம். பாருங்க, இதுதான் இந்த வீட்டின் மொட்டை மாடி. இதுல இருக்கிற இந்த வீட்டின் மொட்டை மாடி பாருங்க. இந்த மொட்டை மாடி எப்படி இருக்குன்னு மேலே கட்டுறதுக்கே நான் ரெடியாக விட்டுருக்கிறேன். வீட்டுக்கு இஞ்சாடி பக்கம் சீட் தான் போட்டுருக்காக்கு.
பகுதியிலிருந்து நான் இந்த கிராமம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். பச்சை பசை ரெண்டு இருக்கு. இப்போ இந்த வீட்டை கட்டுறதுக்கு எவ்வளவு பணம் செலவாகி இருக்குமென்று நீங்கள் எல்லாருமே எதிர்பார்ப்பீங்கள். அதை நான் இப்போ சொல்றேன். இந்த வீட்டை முழுமையாக கட்டுறதுக்கு மற்ற இந்த மதில் வேலைகள் எல்லாமே செய்து முழுமையான வேலைகளை இவர்கள் பூர்த்தி செய்திருக்கிறார்கள். அதுக்கு 1,43,00,000 ரூபாய் செலவாகி இருக்கு. இதை ஐயப்பன் கட்டுமானம் சிறந்த முறையில கட்டி இவர்களுக்கு ஒப்படைச்சிருக்கிறோம். உங்களுக்கும் கட்டிடங்கள் வீடுகள் ஏதாவது கட்ட வேண்டிய தேவை இருக்குமெண்டா ஐயப்பன் கட்டுமானத்தை கொண்டு கட்டலாம். நான் அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை தாரேன். இதுதான் அவர்களுடைய வாட்ஸ்அப் இலக்கமும். இதுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான கட்டிடங்கள் வீடுகளை கட்டிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மிகவும் தரமான வேலை என்று எல்லாருமே சொல்லி நாம் நீங்கள் செலவழிக்கிற பணத்துக்கு மிகவும் பெறுமதியாக இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.